அண்மித்த பன்னிரண்டு ஆண்டுகளாக எங்களுடைய பிரதேசத்தினுடைய வெப்பநிலையின் அளவு, குறிப்பாக வடக்கு மாகாணத்தினுடைய வெப்பநிலையின் அளவு கடந்த இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஆண்டு சராசரி வெப்பநிலை என்பது சைபர் தசம் ரெண்டு ஒன்பது பாகை செல்சியஸினால் அதிகரித்திருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு பூகோள ரீதியிலான காலநிலை மாற்றம் மற்றும் உள்ளூர் ரீதியான புவியியல் மற்றும் ஏனைய காரணங்களின் காரணமாகவும் எங்களுடைய பிரதேசத்தினுடைய வெப்பநிலை அதிகரிப்பு என்பது அதிகரித்திருக்கின்றது. ஆகவே இனிவரும் காலங்களில், குறிப்பாக கோடை காலங்கள் என்று வரையறுக்கப்படுகின்ற March, April, May, June, July, August காலப்பகுதிகளில் வடக்கு மாகாணத்தினுடைய வெப்பநிலை கடந்த காலங்களில் நிலவியதை விட சற்று அதிகமாக நிலவுகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. வெப்பநிலையை பொறுத்தவரையும் நாங்கள் இரண்டு பிரதானமான பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று உண்மையான வெப்பநிலை, இரண்டாவது உணரக்கூடிய வெப்பநிலை என்பது. உண்மையான வெப்பநிலையில் சைபர் தசம் ரெண்டு ஒன்பது பாகை செல்சியஸ் அதிகரிப்பு கொண்டிருக்கின்ற அதே வேளை உணரக்கூடிய வெப்பநிலையின் அளவு, இந்த உணரக்கூடிய வெப்பநிலையின் அளவு என்பது புவியியல் மற்றும் ஏனைய பல்வேறுபட்ட சுற்றுச்சூழல் காரணிகளினால் தீர்மானிக்கப்படுவதுண்டு. ஆகவே இந்த உண்மையான வெப்பநிலை என்பது சைபர் தசம் ரெண்டு ஒன்பது பாகை செல்சியஸ் அதிகரித்திருந்தாலும் கூட உணரக்கூடிய வெப்பநிலையின் அளவு வந்து எங்களுடைய பிரதேசத்தில் சைபர் தசம் எட்டு பாகை செல்சியஸினால் அதிகரித்திருக்கின்றது. இந்த சைபர் தசம் எட்டு பாகை செல்சியஸினால் அதிகரித்திருக்க அதிகரிக்கின்ற நிலைமை என்பது எங்களுக்கு சூழலில் இருக்கின்ற பல்வேறு வகைப்பட்ட பிரச்சனைகளின் விளைவாக ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. உண்மையான வெப்பநிலையிலிருந்து உணரக்கூடிய வெப்பநிலையை தீர்மானிக்கின்ற பல்வேறு காரணிகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கின்ற இயற்கையான தாவர போர்வையை நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம். எங்களுடைய புவி மேற்பரப்பில் வெப்பநிலையை பட்டு தெறிக்கத்தக்கதான பல்வேறு கட்டுமான செயற்பாடுகளை, குறிப்பாக நிலங்களுக்கு சீமெந்து தரையிடுதல் அல்லது நிலங்களுக்கு கற்களை போட்டு மூடுதல் போன்ற பல செயற்பாடுகளை மேற்கொண்டிருப்பதன் விளைவாக எங்களுடைய உண்மையான வெப்பநிலை அதிகரிப்பை விடவும் உணரக்கூடிய வெப்பநிலை அதிகரிப்பு என்பதை நாங்கள் அதிகமாகவே கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இந்த ஆண்டும் ஆண்டு முழுவதிலுமே, குறிப்பாக எங்களுக்கு இனி அடுத்து வருகின்ற இரண்டாவது இடைப்பருவம் தொடங்குகின்ற அக்டோபர் மாதம் வரைக்கும் நாங்கள் இடையிடையே வெப்பச்சலன செயற்பாட்டினால் மழையை பெற்றுக்கொண்டாலும் கூட வெப்பநிலை அதிகரிப்பு என்பது தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக காணப்படும். குறிப்பாக எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தினுடைய பத்தாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரையான காலப்பகுதியில் வடக்கு மாகாணத்திற்கு மேலாக கிட்டத்தட்ட சராசரியாக தொண்ணூறு பாகை அளவில் சூரியன் உச்சம் கொடுக்க இருப்பதன் காரணமாக இந்த காலப்பகுதியில் வடக்கு மாகாணத்தினுடைய வெப்பநிலை என்பது இயல்பை விட அதிகமாகவே காணப்படும். இயற்கையான காரணியாக, அதாவது இயற்கையின் காரணியாக சூரியனுடைய உச்சத்தின் காரணமாக அல்லது அதனுடைய கோணத்தின் காரணமாக எங்களுக்கு வெப்பநிலை கூட கிடைத்தாலும் கூட அதைவிட கூடுதலாக உணரக்கூடிய அளவுக்கு எங்களுடைய மானிட காரணிகள் இருக்கின்றது என்பது கவலைக்குரிய விடயம்.